தஞ்சை மாவட்டம் சேதுபாவாசத்திரத்தை சேர்ந்த ரம்யா பானு, இவரது கணவர் கடந்த 7ஆம் தேதி Dubai இல் இருந்து பெங்களூரு வழியாக இந்தியா வந்துள்ளார். பெங்களூரு வந்த அவர் இதுவரை வீடு வந்து சேரவில்லை. ரம்யாபானு இரண்டு கைக்குழந்தைகளுடன் கணவரை காணாமல் செய்வதறியாது கண்ணீருடன் தவித்து வருகிறார். இந்த விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து சகோதரியின் கணவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சைடோ இல்லை அவங்க ஃபேமிலி சைடோ எங்கள் ஃபேமிலி சைடோ இதுவரையும் அவங்க யாரையும் காண்டாக்ட் பண்ணவும் கிடையாது. இது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது வைரலாகி போலீஸ்காரவங்க அவங்களாவே முன் வந்து கேஸ் எடுத்தாங்க. ஆனால் இதுவரையும் அந்த கேஸில் எந்த மூமெண்ட்டுமே இல்லை. அதாவது அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த தகவலையும் அவங்க இதுவரையும் வந்து சேகரிக்கலை. எனக்கு என் கணவர் தொலைஞ்சு போய் என்னையோட 10 நாளாச்சு. என் 2 சின்ன குழந்தைங்களும் அழுகுறாங்க. டெய்லி என் பாப்பா கேட்குறா, பாப்பா எப்பப்பா வரும்? எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஒரு மனைவியா 2 குழந்தைங்களுக்கு தாயா நின்று தவிச்சிட்ருக்கேன். ஒரு உயிரை தொலைச்சிட்டு தேடிட்டுருக்கேன். இவர் தான் என்னுடைய கணவர். தயவுசெய்து அவர் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ப்ளீஸ். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க.